இருப்பதற்கான என்ன, இருப்பதை உறுதி செய்வதற்கான
இது ஜின்னு. ஜின்னு உங்க வீட்டுல இருக்குதா இல்லையா? இவர் பேசுறத வச்சு நீங்க தெளிவா சூப்பரா நல்ல குழம்பி முடிவெடுத்துடலாம்.
அடையாளம். இதுதான் தலைப்பு. ஜின்னு இருப்பதற்கான என்ன, இருப்பதை உறுதி செய்வதற்கான அடையாளம். இதுதான் தலைப்பு. ஜின் இருப்பதை உறுதி செய்வதற்கான அடையாளம். ஜின்களை வந்து அவங்க இல்முல் கைப், மறைவான எப்படி அல்லாஹ் மலக்க மறைச்சு வச்சிருக்கானோ அந்த மாதிரிதான் ஜின்களையும் மறைச்சு வச்சிருக்கிறான். அதுல ஒரு ஹிக்மத்து இருக்கு, நம்ம வந்து பார்க்க முடியாது. ஆனா அதனுடைய அடையாளங்களை தெரிஞ்சுக்கலாம். அதனுடைய அடையாளங்கள் சிலது குர்ஆன் ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கு. அதுல சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா புகாரி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நம்முடைய வீட்டு பொருட்கள் எல்லாம் என்ன, நம்முடைய வீட்டு பொருட்கள் யாரும் நகர்த்தி வைக்காம அந்த பொருள் இருந்த இடத்துல இல்லாம ஃபௌதாவா இருந்துச்சுன்னா புகாரி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நம்முடைய வீட்டு பொருட்கள் எல்லாம் என்ன, நம்முடைய வீட்டு பொருட்கள் யாரும் நகர்த்தி வைக்காம அந்த பொருள் இருந்த இடத்துல இல்லாம ஃபௌதாவா இருந்துச்சுன்னா ஜின் நடமாட்டம் இருக்குன்னு அர்த்தம். யாருமே நகர்த்தி வச்சிருக்க மாட்டாங்க. இருந்த பொருள் இல்லாம இருந்துச்சுன்னா அங்க என்ன இருக்கு? ஜின்
இவர் பயான் பண்ண உடனே கூட இருக்கிறவன் பதறிடுவாங்களே. இப்ப ஒரு கேள்வி கேட்கிறாங்க, என்னது இருக்கிற பொருளை யாரு நகர்த்தாம நகர்ந்துருச்சுன்னா ஜின்னா, வாயில மண்ணு போட்ட மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு அடுத்து கேள்வி கேட்பார். அப்ப நாங்க பயப்படலாமா அப்படின்னு அதுக்கு அவர் பதில் சொல்லுவார் பாருங்க.
இருக்குன்னு அர்த்தம். அதனால பயப்படக்கூடாது, ஒன்னும் ஒரு பயமும் இல்லை, சாதாரணமா இருக்கலாம்.
பயப்படக்கூடாது.
புரியுதுங்களா? இது ஒரு அடையாளம்.
நிறைய பேர் வரமாட்டேங்கிறாங்க பிளேசருக்கு.
அப்படிலாம் அந்த இதை இப்படி இப்படி பயப்படுறது ஷிர்க்குன்ற.
ஒருத்தரை கொலவெறியா பயம் உண்டாக்கி இப்படி பயந்தா சிறுக்கு. பச்சையா புகாரி முஸ்லிம்ல சில விதிவிலக்கா சில நபித்தோழர்களுக்கு அவர்களுக்கு மட்டுமே நடந்திருக்கிற சில விஷயங்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தோடு முடிந்திருக்கும். அதை கொண்டு வந்து உங்க வீட்டில் ஒரு பொருள் அது தானா நகர்ந்திருந்தா ஜின் இருக்குது. சும்மாவே கிராமத்தில் அவ்வளவு பயப்படுகிறார்கள். முன்னோர்கள் மூதாதையர்களுடைய கொள்கை காத்து கருப்பு, பேய் பிசாசு நம்பிக்கை. இதுல சூனியம் இருக்குது, ஜின் இருக்குது. மக்களை எங்கே கொண்டு செல்கிறார்கள் புரிகிறதா?